மதுவிலக்கை வந்து அமல்படுத்தியவர். ஓமந்தூரார்னா யாருன்னே தெரியாதவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. முன்னாள் முதல்வர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஒன்பது வரை அவர் ஆட்சியில இருந்தாருங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாது. பி ராமசாமி ரெட்டியாருக்கு இதுவரையிலும் தபால் தலையே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துல நாங்க கோரிக்கை வந்து இன்னைய தேதி வரலும் கிடப்புல தான் போட. அவருக்கு இதுவரையிலும் தமிழகத்துல எங்கேயுமே சிலை கிடையாது. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் திருக்கரங்களாலே அந்த OPR நினைவு தொண்டு அறக்கட்டளை ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எட்டில் தொடங்கப்பட்டு தற்போது படிப்படியாக வளர்ந்து அதன் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சமூக அக்கறையோடு பல்வேறு செயல்பாடுகளிலே கொரோனா காலகட்டம், வெள்ள நிவாரணம், புயல், பேரிடர் காலங்களிலெல்லாம் பணியாற்றி கல்வியிலே முக்கியத்துவத்தை கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக்க அவர்களை தயார்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாங்கள் இன்றைய தினம் கேஆர்டி கேரியர் அகாடமியை கடந்த பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று, அதாவது விஜயதஸ் விஜயதசமி அன்று நாங்கள் தொடங்கினோம்.
இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
இதுவரை இந்த குறுகிய காலகட்டத்தில் ஏறத்தாழ நான்கு ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த குறுகிய காலகட்டத்தில் நூற்றி பத்து மாணவர்களுக்கு மேலாக தற்போது அரசு பணிக்கு பணியிலே சேர்ந்திருக்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது கிராமப்புற ஏழை மாணவர்கள், பின்தங்கிய மாணவர்கள், பல்வேறு வகையிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற விளிம்பு நிலை மாணவர்களுக்கும் கிராமப்புற மாணவர்களுக்குமான ஒரு வசதியை இலவசமாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இலவசத்தை ஏனோ தானோ என்று இல்லாமல் குறிப்பாக தரமான ஒரு போட்டித் தேர்வுக்கு தரமான ஆசிரியர்களை கொண்டு உயர்ந்த வகையிலே தரமான மெட்டீரியல் என்று சொல்லக்கூடிய பாட உபகரணங்களை தயார் செய்து அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். மேலும் மிக சிறந்த அளவிலே நூலக வசதி, குறிப்பாக சொல்லப்போனால் சில மாணவர்கள் இங்கேயே தங்கியும் கூட படித்திருக்கிறார்கள். அவர்களுக்கான வசதிகளையும் நாங்கள் செய்திருக்கிறோம். பல மாணவர்களுக்கு தங்கும் வசதியை கூட நாங்கள் சில நேரங்களிலே அவர்களுடைய கஷ்டத்தை அனு அனுசரித்து அவர்களுக்கு செய்திருக்கிறோம். வேற என்ன?
இது மாவட்டம் முழுவதும் எப்படி எந்த மாதிரியான மாணவர்கள்லாம் வராங்க?
இல்லை, குறிப்பாக சொல்லப்போனால் ஏழை மாணவர்கள் படிக்க நம்மளால் எந்த வசதியும் இல்லை என்று எண்ணக்கூடிய விளிம்பு நிலை மாணவர்கள், கிராமப்புற ஏழைகள், அவர்கள் தான் வந்து இதில் அதிகமாக சேர்றாங்க. ஏனென்றால் இன்றைக்கு போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையங்கள் என்பது ஒரு வர்த்தக உலகத்திலே பெரிய அளவில் நடந்து கொண்டிருப்பதை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அந்த போட்டி நிறைந்த இந்த பாடத்தை வர்த்தகங்கள் ரீதியாக சில நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த விதமான தொகையையும் கட்டணமாக வசூல் செய்யாமல் ஏழை மாணவர்களுக்கு உண்மையாக போய் சேர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாங்கள் செய்து கொண்டிருப்பதால் அது கிராமப்புற ஏழை மக்கள் மத்தியிலே பெரிய அளவிலே மாணவர்கள் மத்தியிலே வரவேற்பு ஏற்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
குறிப்பாக இந்த கேஆர்டி கேரியர் அகாடமி வந்து ஒரு சமூகமாக வந்து ரெட்டியார் என்ற புகைப்படம் தான் அதிகமாக பார்க்க முடியுது. ஸோ சமூகத்தினர் எல்லாருமே இணையக்கூடிய படிக்கக்கூடிய இடமா இருக்காது.
ஆமாம், நீங்கள் சொன்னதை போல இது ரெட்டியார்கள் நடத்தக்கூடிய ஒரு நிறுவனமே தவிர, ஆனால் எல்லாருக்குமான ஜாதி, மதம், மொழி, இனம் என்று வேறுபாடு பார்க்காமல் இது ஒரு ஓபி ராமசாமி ரெட்டியாருடைய நினைவாக தொடங்கப்பட்ட ஒரு தொண்டு அறக்கட்டளை. அந்த வகையில் அவர்களுடைய பெயரிலே நடத்தக்கூடிய ஒரு அறக்கட்டளை என்பதனாலே நாங்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக தான் நடத்துகிறோம். அதில் வந்து எந்த விதமான பேதமும் நாங்கள் காட்டுவதில்லை. குறிப்பாக எங்களுடைய வெற்றிக்கு அது கூட ஒரு காரணம் என்று தான் நான் உறுதியாக சொல்ல வேண்டும்.
குறிப்பாக இவர் வந்து ஒரு முன்னாள் முதல்வர், பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து ஒரு இந்த மாதிரியான பார்க்க முடியறது இல்லையே.
இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு ஓபிஆருடைய ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு நாள். இது விஷயமா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய முன்னாள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு டாக்டர் ஆர் நந்தகோபால் அவர்களை அழைத்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். இன்றைய தினம் இந்த நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். இதில் ஏராள ஏராளமான மாணவர்கள் பங்கு பெற்றார்கள். அவர்களுக்கு பாட புத்தகங்களும் அவர்களுக்கு தேவையான ஆலோசனையும் வழங்கி நாங்கள் இன்றைய தினம் நிகழ்ச்சியை நிறைவு செய்திருக்கிறோம் அன்னதானத்தோடு. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓபிஆரை பற்றி யாரும் தெரியாதவங்க இல்லை. இப்போ வந்து எல்லாருமே ஓமந்தூரார் என்கிற ஒரு பெயரை வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது அரசினர் தோட்டத்திற்கு ஓமந்தூரார் தோட்டம் என்று பெயரிட்டார். அதிலிருந்து யார் இந்த ஓமந்தூரார் என்று சில பேர் கேட்க ஆரம்பித்தார்கள். அதிலிருந்து அவர்கள் தெரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அரசியலில் ஒரு நேர்மை, தூய்மை, ஒரு பொறுப்புணர்வு, கடமை, அந்த ஒழுக்கமான ஒரு அரசியலை வந்து முன்னெடுத்து சென்றவர் அல்லது உதாரணமாக வாழ்ந்து மறைந்தவர், தவ வாழ்க்கை வாழ்ந்தவர் வந்து ஓமந்தூரார். அவருடைய வாழ்க்கை அல்லது அப்படிப்பட்ட ஒரு அரசியல் மீண்டும் உருவாக வேண்டும் என்று இன்றைய தினம் பல சொற்பொழிவாளர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் சுகி சிவமா சிவமாவட்டம் அல்லது நம்ம நடிகர் சிவகுமார் போன்றவர்களெல்லாம் கூட இன்னைக்கு வந்து இதை தான் வந்து அவரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழருவி மணிவன் மணியன், பழ கருப்பையா போன்ற பிரபலமான பேச்சாளர்கள்லாம் இன்னைக்கு வந்து ஓமந்தூராரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான, ஒழுக்கமான அல்லது நெருப்பு போல வாழ்ந்தவர் ஒரு ஓமந்தூரார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மறுபடியும் ஒரு அரசியல் உருவாக வேண்டும் என்கிற ஆசை, எண்ணம் நல்லவர்கள் மத்தியிலே பெருமளவிலே இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. அதுதான் இதுக்கு காரணம். அது வந்து இன்னைக்கு நிறைய பேர் அவரை பற்றி புத்தகங்கள் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் நிறைய பேர் வந்து அவரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சொற்பொழிவுகள், கருத்தரங்குகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பக்கம். இதுக்கிடையில நாங்கள் வந்து ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பத்தில் முதல் முறையாக இவருக்கு வந்து ஓபி ராமசாமி ரெட்டியாருக்கு இதுவரையிலும் தபால் தலையே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் ரெட்டி இளைஞர் பேரவை என்கிற ஒரு அமைப்பு நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து திரு கோபண்ணா அவர்களுடைய உதவியோடு ஜி கே வாசன் மத்திய அமைச்சராக இருந்தார். அவரிடத்துல ஒரு கோரிக்கை வைத்தோம். இந்த மாதிரி ஐயா அவர்களுக்கு ஒரு தபால் தலை கூட இது உள்ள வெளியிடவில்லை என்று சொல்லி உங்கள் அவரிடத்துல கேட்டோம். அப்போ வந்து கிட்டத்தட்ட அவருக்கு அவர் மறைந்து நாற்பது வருஷம் மறைந்து நாற்பது வருஷம் வரையிலும் அவருக்கு தபால் தலை கூட வெளியிடல. எந்த விதமான அவருக்கு ஒரு அங்கீகாரமும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது மணிமண்டபம் கிடையாது அப்போல்லாம். அப்போ வந்து அரசினர் தோட்டத்துக்கு இது இல்லை, இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அப்புறம் டாக்டர் கலைஞர் வந்து அரசினர் தோட்டம் என்று அவர் பெயரிலே பெயர் மாற்றம் செய்தார். அதன் பிறகு வந்து மணிமண்டபம் அமைப்பதற்கு அரசாணையை வெளியிட்டார். அதுக்கப்புறம் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் திருக்கரங்களாலே அந்த நேரத்தில் அது கட்டி முடிக்கப்பட்டு அந்த ஒரு மணிமண்டபமும் திண்டிவனத்தில் இன்றைய தினம் இருக்கிறது. இது போன்ற இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் வச்சது தான் அந்த கோரிக்கையை ஏற்று தான் மத்திய அரசு திரு ஆஸ் ஆ ராசா அவர்கள் வந்து அப்போ தபால் துறை அமைச்சராக இருந்தார். அவர் காலத்தில் வந்து அந்த தபால் தலையை முதல் முறையாக வெளியிட்டோம். வெளியிட நாங்கள் தான் காரணமாக இருந்தோம். அதன் பிறகு அப்போவே கூட நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் அன்னைக்கே ரெண்டாயிரத்தி பத்துலேயே நீங்கள் சொன்னீங்கன்னா நூற்றி பத்து இளைஞர்கள் வந்து நூற்றி பத்தாவது பிறந்த நாளுக்கு, இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து நூற்றி முப்பது கிட்டத்தட்ட வந்தாச்சு, நூற்றி முப்பத்தி ரெண்டு என்னமோ வந்திருக்கு. அந்த நூற்றி பத்தாவது பிறந்த நாள் அன்னைக்கு நூற்றி பத்து இளைஞர்கள் இரத்த தானம் அன்னைக்கு வழங்கினோம். இது வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா இதை தொடர்ந்து இந்த கோரிக்கையை வைக்கிறது. அதாவது அவர் பேரில் ஒரு சிலை அமைக்க வேண்டும், அவர் பேரில் பல்கலைக்கழகங்கள் உருவாக வேண்டும், அவர் பேரில் மாவட்டங்கள் வைக்க வேண்டும்னா அப்போல்லாம் பேர் வச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்னைய தேதி வரையிலும் அந்த திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வந்து இன்னைய தேதி வரையிலும் கிடப்பில் தான் போடப்பட்டிருக்குது. அவருக்கு இதுவரையிலும் தமிழகத்தில் எங்கேயுமே சிலை கிடையாது.
இப்போது கூட ஓமந்தூரார் மருத்துவமனையில வந்து கலைஞருடைய முழு உருவ சிலை தான் இருக்கே தவிர ஓமந்தூராரோட அடையாளம் இல்லை. பேரளவுல தான் இருக்கு அடையாளம்.
அது நாங்கள் நாங்கள் வந்து நாங்கள் வந்து இதை வந்து நம்ம அரசியலாக பேச நான் விரும்பலை.
சரி, ஓகே,
அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் ஓமந்தூரார் அரசினர் வளாகத்தில் அந்த ஓமந்தூரார் பெயரில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த அரசியல் அந்த மருத்துவமனைக்கு நாங்கள் அந்த இடத்துல செலவைக்கணும்னு நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் இன்னைய தேதி வரலும் நிறைவேறலை. யாராவது ஒரு காலத்தில் நிச்சயமாக அது நிறைவேறுங்கிற நம்பிக்கையும் இருக்குது. நாங்கள் இன்னமும் கூட பாட புத்தகங்களில் அவருடைய பாட அவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து பாட புத்தகங்களில் ஏற்றணும்னு கேட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் வந்து வச்சுட்டு தான் இருக்கோம்.
சிறப்புல தான் இருக்கு.
இன்னைக்கு எல்லாமே வந்து முயற்சி தானே ஒவ்வொரு முறையும் வந்து. ஏன்னா ஓமந்தூரார்னா யாருன்னே தெரியாதவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ப்ளீஸ், அந்த ஓம
ஓமந்தூரார்னா ஏதோ ஒரு ஓமந்தூர்ல பிறந்திருப்பாங்களா யாரோ அப்படின்னு நினைச்சுக்கிருக்காங்க.
அந்த ஓமந்தூரார் மருத்துவமனையில
அது மாதிரி யாருன்னு கூட தெரியாத, அதாவது நிறைய பேருக்கு வந்து ஓமந்தூரார் முன்னாள் முதல்வர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஒன்பது வரை அவர் ஆட்சியில இருந்தாருங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாது, யாருன்னே
கலைஞர் தான் சொல்றாங்க, ஜெயலலிதா அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி தான் இருக்கு எம்ஜிஆர்.
ஆமா, இன்னைக்கு வந்து மாணவர்கள் மத்தியிலையும் சரி அல்லது மக்கள் மத்தியிலும் கூட ஒரு பெரிய விழிப்புணர்வு இது குறித்து இல்லை. ஆனா அதான அதனுடைய விழிப்புணர்வு வந்து இப்போ உருவாயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி இன்னைக்கு வந்து எல்லாருமே பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா? ஏன்னா முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அவர் பதவிக்கு வந்த பிறகுதான் மது வந்து முழுமையா எல்லா மாகாணத்திலும், அதாவது எல்லா மாவட்டங்களிலும், குறிப்பாக சொல்ல போனா அவர் வந்து சென்னை மாகாணத்துக்கு முதல்வர் அமைச்சராக இருந்தார்.
சென்னை மாகாணங்கிறது அன்னைக்கு வந்து ஒரிசால இருந்து திருவனந்தபுரம் வரையிலும் போயிருந்தது. அதாவது திருவனந்தபுரம் கேரளாவில் ஒரு பகுதி, அதை தவிர மீதி இருந்தது கர்நாடகா, அதே போல ஆந்திரா, தெலுங்கானா, இப்ப இருக்கிற தெலுங்கானா, தமிழ்நாடு முழுக்க எல்லாம் சேர்ந்தது தான் அன்னைக்கு இருபத்தஞ்சு மாவட்டம் தான். இது எல்லாம் சேர்ந்தே இருபத்தஞ்சு மாவட்டம் தான். இந்த இருபத்தஞ்சு மாவட்டத்திலையும் முழுமையா வந்து வந்து மதுவிலக்கை வந்து அமல்படுத்தியவர். அரசு வந்து அதுக்கான ஒரு செலவு வந்து இழப்பீட்டையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம், நீ முத இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கொண்டு வந்தவர் அவர் தான். ஆனால் திரும்பவும் அந்த கோரிக்கையை வந்து நாம இப்போ வச்சிட்டு இருக்கோம்,
கொண்டு வந்தால் இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வர முடியல.
இன்னைக்கு கொண்டு வர முடியல. ஏன்னா அது ஒரு அங்கீகரிக்கப்பட்டதில்ல, அதுதான் ஒரு ஆதாரம்ங்கிற அளவுல இன்னைக்கு வந்து அரசாங்கத்தினுடைய நடத்துறதுக்கே அதுதான் ஒரு பெரிய ஆதாரங்கிற அளவுல தான் இன்னைக்கு எல்லா அரசாங்கம் எல்லா அரசியல்வாதிகளும் அதை பத்தி யாரும் பேசுறதே கிடையாது.
தைரியமான தைரியம் இல்லை.
அதனால அவங்கள பத்தி நம்ம வந்து அப்படி ஒரு திங்கிங். அன்னைக்கு விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தவர் அவர் தான். ஆலயங்கள்ல வந்து பிரவேசம் வந்து ஆஹ் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வந்து ஆலய பிரவேசம் பண்ணலாம்னு சட்டத்தை கொண்டு வந்தது அவர் தான். தேவதாசி முறையை ஒழித்தது அவர் தான். அதே போல நம்ம சீர்திருத்த சட்டங்களுக்கு முன்னுதாரணமா இருந்தவர் அவர் தான். பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தது அவர் தான். இப்படி நிறைய விஷயங்களுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களை உருவாக்குனது தமிழ்நாட்டில் பதினோராயிரத்தி எழுநூறு கடைகள் வந்து உருவாக்குனது அவர் தான். அன்னைக்கு கிணறு வெட்டுவதற்கு மானியம் கொடுத்தது, எல்லா விவசாய சம்பந்தப்பட்ட எல்லா வளர்ச்சிக்கும் அவர் வந்து ஒரு முழு உதாரணமாக இருந்து விவசாயத்துக்கு உயிரோட்டம் கொடுத்தவரே ஓமந்தூரார் தான். தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வரணும்னு கொண்டு வந்து கொண்டு வரதுக்கான பரிச்சயார்த்த முறையில திருச்சியில வந்து மாவட்ட ஆட்சி அலுவலகம் ஃபுல்லாவே தமிழுக்கு வந்து இது பண்ண ஆட்சி மொழி ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுத்து அதுக்கான ட்ரையல் பார்த்தது அவர் தான். தமிழ் அந்த கலைக்களஞ்சியம்னு சொல்றோமே அதை வந்து உருவாக்குனது அவர் தான். அது மட்டும் இல்லை, பாரதியாருக்கு மணிமண்டபம் கட்டது அவர் தான். அவருடைய காலத்துல தான் அந்த இன்னைக்கு இருக்கிற வாய்மையே வெல்லுங்கிற ஒரு அடையாளம் வந்து உருவாக்குனது அவர் தான், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை. இப்படி நிறைய விஷயங்கள்ல முன்னுதாரணமா இருந்தவர். நிறைய அணைகளுக்கு திட்டங்கள் போட்டது, எல்லா விஷயங்கள்லையும் முன்னெடுத்து சென்றவர் அவர் தான். ஆனா ஒரு நேர்மையான ஒரு முதல்வராக இருந்ததுனால எந்த விதமான ஊழலுக்கும் இடம் தர மாட்டேன்னு பிடிவாதமா இருந்ததுனால அவரால் அரசியல்ல நீடிக்க முடியல. இந்த சூழ்நிலை தான் அவருடைய அரசியலை விட்டு வெளியே போறதுக்கு காரணமா இருந்தது. அவர் அரசியலுக்கு, அதாவது முதல்வர் பதவிக்கு வர்றதுக்கு காரணமா இருந்தது வந்து அவர் வந்து பல முறை வந்து வற்புறுத்தினாங்க. அன்னைய சூழ்நிலைக்கு அவர் தான் இருந்தாகணும், அவர் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய காங்கிரஸ் அரசாங்கத்தை உருவாக்க முடியுங்கிற நிலைமையில இருந்ததுனால அன்னைக்கு உருவாக்குனாங்க. அதையே அவர் வந்து ரமண ரிஷிக்கிட்ட பதவி ஏத்துக்கிறதுக்கு மூணு ஒரு மூணு மாதம் வந்து அவர் வந்து அனுமதி கேட்டு மூணு மாதம் கழிச்சு தான் வந்து இது பண்ணாங்க. இன்னைக்கு மூணு நிமிஷம் போதும், யாராவது போயிட்டாங்கன்னா நம்ம வந்துடலாங்கிற நினப்புல நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய மாநாடுகளை பார்க்க முடியாது.
நிறைய மாநாடுகள் நடக்குது, நிறைய முதல்வர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க, அது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அன்னைக்கு அந்த பதவியை ஏத்துக்கிறதுக்கு தயக்கப்பட்டவர், தயங்கினவர் ஓமந்தூரார். ஆனா அதே நேரத்துல இவர் வேண்டான்னு இவர் வேண்டான்னு சில அரசியல் பின்புலத்திலிருந்து செயல்பட்டவர்களுக்கு எதிராக ஒரே வார்த்தை தான் சொன்னார், என்னை விட ஒரு யோக்கியமான ஒருத்தன் இந்த அமைச்சர் நாற்காலியில உட்காரதுக்கு தயாரா இருக்கிறானா, அவனை சொல்லுங்க, நான் அவனுக்காக பதவி விலகி போயிடுறேன் அடுத்து சொல்லி அடுத்த நிமிஷமே குமாரசாமி ராஜாவை பரிந்துரை பண்ணி அவர் வந்து வெளியே போனவர். அப்பேற்பட்ட ஒரு தூய்மையான, நேர்மையான, ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தன்னுடைய காலத்துல இல்லை, அதுக்கப்புறம் அவரை தேடி நிறைய பதவிகள் வந்தது. அவரை தேடி கவர்னர் பதவி கொடுத்தாங்க, என்னென்னமோ கொடுத்தாங்க, எதையுமே வேண்டான்னு விட்டார். அரசியலுக்கு முழுக்க முழுக்க முழுக்கு போட்டுட்டு ஆன்மீகத்துல முழுசா இருந்தார். அறநிலையத்துறையில அவர் செய்த சீர்திருத்தங்கள் ஏராளம். இன்னைக்கு அறநிலையத்துறை தான் இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்கு தமிழகத்துல. ஆனா அப்பேற்பட்ட காலத்திலேயே அவர் வந்து ஜமீன்தார் முறையை முறையை வந்து அவர் தான் எடுத்தவர். இப்படி நிறைய குற்ற பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தது அவர் காலத்துல தான். இதெல்லாம் நிறைய உதாரணங்கள் இருக்கு. அவர் இருந்த அந்த இரண்டு ஆண்டுகள்ல அவர் செய்த அந்த சாதனைகள் இனி யாருமே செய்ய முடியாதுங்கிற அளவுல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சாதனைகளை படைத்து அதுலேருந்து வெளியே போனவர். யாரும் அவரை தூக்கி போடல. வேண்டாம், இந்த சாக்கடையில நான் இனி குளிக்க தயாரா இல்லைன்னு சொன்னவர். அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொன்னவரும் அவர் தான். இனி அது வேண்டாம், அதை நான் பூசிக்கிட்டேன், ஆனா இனி சந்தனம்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு அது ஒரு பெரிய சாக்கடையா இருக்குது, வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி போனவர் அவர். அவர் போன காலத்திலேருந்தே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்பட்டு இருந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி.